அரசியல் இயக்கங்களுடைய தொடக்க காலம் என்பது எப்பொழுதுமே கடினமாகத்தான் இருக்கும். தேர்தல் காலத்துக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்பதில் கொஞ்சம் ஏழியராகவே கிடைத்திருக்கிறது. நீங்கள் விரும்பிய சின்னம் கிடைப்பது என்பது ஒரு அபூர்வமான விஷயம்தான். அரசியல் ஆரம்ப காலம் என்பது மிகவும் கடினமாகத்தான் இருக்கும். ஒரு கட்சி தொடங்கி அது ஒரு தேர்தலை சந்தித்து முடியும் வரை இது மிகவும் கடினமாகவே இருக்கும். அது பல கட்சிகளினுடைய ஆரம்ப காலத்தை நாம் பார்த்திருக்கிறோம். சமகால அரசியலில் கூட பல கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டு முதல் தேர்தலை சந்தித்து பிறகு சின்னங்கள் இழக்க வேண்டிய நிலைமையெல்லாம் ஏற்பட்டிருக்கின்றன. முதல் தேர்தலை சந்திக்கும் வரை ஒரு கட்சி தன்னுடைய கடினமான பயணத்தை தான் மேற்கொள்ளும். சமூகம் ஒரு கடினமான பயணத்தை நோக்கி தான் உங்களை தள்ளிவிடும். ஒரு தேர்தல் முடிந்த பிறகு, ஒரு தேர்தல் அனுபவம் கிடைத்த பிறகு மிகவும் எளிமையாக இருக்கும். ஒரு தேர்தலை சந்திப்பது என்பது கூட ஒரு ஒரு விழாவினுடைய தன்மையை அடைந்துவிடும். முதல் தேர்தல் என்பதுதான் எல்லோருக்குமே சிக்கலான விஷயம். அதிலும் சின்னம் கிடைப்பது என்பதெல்லாம் ஒரு பாக்கியம்தான். சின்னம் மிகவும் முக்கியமான விஷயம். அது எந்த காலகட்டமானாலும் சின்னம் என்பது தேவையான ஒன்று. மக்கள் ஓட்டு போட போகிற நேரத்தில் சின்னத்தை தான் முதலில் பார்ப்பார்கள். பெயர்களை இரண்டாவதாக தான் கவனிப்பார்கள். சின்னம் தான் நம்மளை முதலில் கவரக்கூடிய ஒரு அம்சம். ஒரு சின்னம் பல விஷயங்களை பேசிவிடும். சின்னத்தை பெறுவதற்காக அரசியல் கட்சிகள் மிகவும் முயற்சி செய்வார்கள். தவெகவுக்கு அது ஒரு அதிர்ஷ்டத்தோடு கிடைத்துள்ளது. ஒரு சிறிய வெற்றியாக கூட இதை நாம் பார்க்க வேண்டும். தவெகவுக்கு சின்னம் வழங்கியது தேர்தல் கமிஷன் என்றாலும் நீண்டகால பயணத்துக்கு சின்னங்கள் உதவுவது வழக்கம். சின்னங்கள் தான் ஒரு கட்சியினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய விஷயம். ஒரு அரசியல் கட்சி இடர்களை கடந்து வருவது என்பதே ஒரு மிகவும் பார்க்கப்படக்கூடிய முக்கியமான விஷயம். தவெக கடந்து வந்துள்ள இடர்களை எல்லாம் பார்த்தால் சின்னம் மிகவும் எளிமையாக, எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல், காலதாமதம் இல்லாமல் தேர்தல் ஆணையம் வழங்கியுள்ளது பாராட்டுக்குரியது.